ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம சபையில் ஒரு ஆத்மா இல்லைனாக்கா அது எவ்வளோ வேதனையாக இருக்குன்றது நான் அன்னைக்கு உணர்ந்தேன். அந்த சீதாலட்சுமி அம்மா வந்து ஒரு இந்து குடும்பத்திலேருந்து வந்தவங்க தான். ஆனாலும் அந்த பழைய சர்ச்சில் வந்து அவங்க யாரோன்ற இதில் வந்து உக்காந்தாங்க. அவங்க கர்த்தரை எவ்வளோ நேசிச்சாங்கன்றது அவங்களுக்கு தான் தெரியும். அதே போல் அவங்க வந்து பக்கத்தில் இந்த சபைக்கு வந்த பிறகு கூட சரி, என் பக்கத்தில் வந்து உக்காருவாங்க. நான் தனியாக போய் உக்காந்தேன்னா கூட கூட வந்து உக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் வந்து உட்கார வைப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப இதுவாக தான் இருந்தோம் நாங்கள். அவங்க உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ அடிக்கடி உடம்பு சரியில்லாத போவாங்க. சரி, சாதாரணமாக தான் இது பண்ணுவாங்க. அவங்க ரொம்ப ஹார்ட் பேஷண்ட்ன்றதுனால அடிக்கடி அந்த பலவீனம் வரும். அதனால் நாங்கள் என்ன பண்ண நினச்சோன்னாக்கா, சரி சரியாயிடுவாங்க அப்படின்ற ஒரு இதில் இருந்தோம் நாங்கள். ஆனால் கடவுள் வந்து இந்த கடைசி நேரத்தில் அவங்களுக்கு ரொம்ப பலவீனம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. கர்த்தருடைய சித்தத்தினால அவர் என்ன முடிவு பண்ணியிருந்தாரோ அதனால் கர்த்தர் வந்து சீக்கிரமாக அவங்கள எடுத்துக்கொண்டார். வயது சின்ன வயதாக இருந்தாலும் உலகத்தில் அவங்க கஷ்டப்படக்கூடாதுன்ற ஒரு வாஞ்சா கர்த்தருக்கு இருந்தது. அதனால் சீக்கிரமாக கர்த்தர் அதை எடுத்துக்கொடுத்த எடுத்துக்கொண்டார். அதே போல் பாஸ்டர் ஐயாவும் வந்து அந்த கூட்டத்தில் நல்லபடியாக அந்த அடக்க ஆராதனையும் நல்லபடியாக நடந்தது. முக்கியமாக என்னன்னாக்கா, அவங்க வந்து இந்த சபைக்கு வந்து அநேக காரியங்களை எல்லா ஜெபத்துலேயும் கலந்து கொண்டு வாங்க. இந்த இது சர்ச்சு ஓப்பன் பண்ணுறதுனா கூட அவங்க தான் முன்னாடி வந்து ஒரு ப்ரேயர்னாக்கா முன்னாடி வந்து அவங்க தான் முதல்ல அந்த கதவை திறந்து வைப்பாங்க. அந்த பாய் போடுறது, பெருக்கிறது, கொள்வது எல்லாமே அந்த அவங்க தான் செய்வாங்க. உண்மையாகவே அவங்க வந்து இந்து குடும்பத்துலேருந்து வந்து இங்கே வந்து கர்த்தரை அறிஞ்சு ஞானஸ்தானம் எடுத்து அநேக காரியத்தில் அவங்க பங்கெடுத்தாங்க. அதே போல் ஒவ்வொரு மீட்டிங் இங்கே சபையில் என்னென்ன மீட்டிங் நடக்குதோ அந்த மீட்டிங்கெல்லாம் அவங்க கலந்து கொண்டாங்க. அந்த மீட்டிங்கில் நான் கலந்து கொண்டு அந்த பெருகிறது, பாய் போடுறது, அதே போல் எல்லாரும் சாப்பிட்டு கிப்பிட்டு போகிறப்போ அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவுவாங்க. அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு வீ இந்த ச சபையை பெருக்கி தொடச்சி அவ்வளோ ஒரு சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதே போல் அவங்க வீட்டில் கூட சரி எல்லா வேலையும் செய்வாங்க. அந்த வீடே அவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க ஒரு நீட்டாக நீட்டாக இருப்பாங்க. என்ன ஒன்றுனாக்கா, அந்த ஆத்மா வந்து நம்ம சபையிலேருந்து போயிடுச்சு அப்படின்ற ஒரு வேதனை ரொம்ப இதுவாக தான் இருக்குது. அதே போல் அவங்க பிள்ளைங்க கூட சரி, அவங்க இந்துஸாக இருந்தால் கூட சரி, எங்கள் அம்மா என்ன விருப்பப்பட்டாங்களோ அதை நாங்கள் கண்டிப்பாக செய்கிறோம் பாஸ்டர்ன்னு சொல்லிட்டு இது வரைக்கும் பாஸ்டர் அவங்கள பார்த்தாங்களா என்னன்றது எனக்கு தெரியாது. ஆனால் அந்த பசங்க வந்து பாஸ்டர்கிட்ட சொல்லி, எங்கள் அம்மாவுடைய ஆசையை நாங்கள் நிறைவேற்ற, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் செய்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு நம்பிக்கை பாஸ்டருக்கு அவங்க கொடுத்து நல்லபடியாக அந்த இதை அடக்க ஆராதனையில் ப பாஸ்டரை பங்கு எடுக்க செய்து நல்லபடியாக அதை முடித்து நம்ம பாஸ்டர் அதை நல்லபடியாக முடித்து தந்தார். அதற்காக நான் நன்றி ஏறெடுக்கிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அதே போல் அந்த குடும்பத்திற்கு நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் ஜெபத்தில் அந்த குடும்பத்தை நினைவு கூறுங்க. சீக்கிரமாக அந்த பிள்ளைங்களும் வந்து நம்ம சபைக்கு வந்து சேரணும், ஞானஸ்தானம் எடுக்கணும், கர்த்தருடைய வழியில் அவங்க நடக்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
Praise the Lord. வேற சாட்சி சொல்லுங்க.